நம்ம தேசிய மகளிர் ஜோதிட தாய் கூட்டு அமைப்புல ஒரு நல்ல ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் நல்ல உள்ளத்தோட இவ்வளவு பேர் ஒற்றுமையா இருந்து சாப்பாடு சிறப்பு, மண்டப சிறப்பு, ஜோதிட பேச்சு சிறப்பு, அப்படி ஒரு சொந்த வந்த தாய் பிள்ளையாட்ட கலந்து ஒரு ஒரு அழைப்பு பார்த்தது ரொம்ப நல்லா இருக்குது. ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்கல, ஒருத்தர் கேட்கிறார், ஒருத்தர் கல்யாணம் நடக்கல, நான் எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், எல்லா பூஜையும் பண்ணிட்டேன், ஏன் சார் என்ன கல்யாணம் ஆகலைன்னு அவரோட கேள்வி. நான் சொன்னேன், கல்யாணம் பண்ண பரிகாரம் பண்ற காசு இருக்குங்களாண்ணே, எங்களை பத்து பைசா கிடையாதுங்க, ஏன் ஆனால் கல்யாணம் பண்ணி ஆகணும். சரி, அப்ப எளிமையான பரிகாரமாவது கொஞ்சம் சொல்ற செய்வீங்களாண்ணே. அவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன செஞ்சாருன்னா, பரதநாட்டியம் ஆடிட்டு இருக்கிறவங்களுக்கு தாளம் போடுறதுக்கு ஒரு கட்டையும் ஒரு சலங்கை மட்டும் வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களால முடியுமான்னு கேட்டார். இது வேணா வாங்கி தர முடியும்னு சொன்னார். அவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசு ஆச்சு, கல்யாணம் நடக்கல. இதை கொடுத்த உடனேயுமே இப்ப நிச்சயதார்த்தம் ஆயிருக்குங்க. சார், இந்த பரிகாரம் எப்படி எடுத்துக்கிட்டீங்க கேட்கவே இல்லையே சார். கல்யாணம் எத்தனை மடா? சரிகம பதனிசா எத்தனை மடா? அப்ப சப்த சரிமக சரிகம பதனிசா ஏழுங்கிறதுனால சனி என்பது காலம் குறிக்கக்கூடிய கிரகம். கர்ம வினையை வந்து அனுபவிக்கக்கூடிய தோஷம் வந்து சனிதான். இந்த காலில நாட்டியம் ஆடி அந்த தோஷத்தை கழிச்சதுனால அவங்களுக்கு கல்யாணம் கூடிடுச்சு பாருங்க.